பெங்களூரில் இருந்து சென்னை செல்லும் லால்பாக் எக்ஸ்பிரஸ் ரயிலில் பொது பெட்டியில் சீட் பிடிக்கும் தகராறில் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் மற்றும் ஒரு வாலிபரை பிளேட் மற்றும் நகங்களால் இரத்த காயம் ஏற்படுத்திய இரண்டு சிறுமி உட்பட மூன்று வடமாநில பெண்களிடம் அரக்கோணம் ரயில்வே போலீசார் விசாரணை நடத்தினர். இதனால் லால்பாக் எக்ஸ்பிரஸ் ரயில் அரக்கோணத்தில் பதினைந்து நிமிடங்கள் நிறுத்தப்பட்டது. கர்நாடக மாநிலம் பெங்களூரில் இருந்து காட்பாடி அரக்கோணம் வழியாக சென்னை சென்ட்ரலுக்கு லால்பாக் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்படுகின்றது. இந்த ரயில் என்ஜினின் முன்பக்க உள்ள பொது பெட்டியில் கூட்ட நெரிசல் இருந்தது. இந்நிலையில் சீட்டில் வாலிபர் ஒருவர் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தார். மேலும் துணி மூட்டைகள் ஆங்காங்கே வைக்கப்பட்டிருந்தது. இதற்கிடையே ரயில் காட்பாடி ஸ்டேஷனில் நின்று புறப்படும் போது ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் சேகர் வயது ஐம்பத்தி எட்டு என்பவர் துணி மூட்டைகளை சீட்டுக்கு கீழே வைக்குமாறும் படுத்திருக்கும் வாலிபரை எழுந்து உட்காருமாறு தெரிவித்துள்ளார். மேலும் சில வாலிபர்களும் சீட்டில் உட்காருவதற்கு இடம் கேட்டுள்ளனர். அப்போது அந்த பெட்டியில் இருந்த மும்பை புனேவைச் சேர்ந்த சங்கீதா வயது நாற்பத்தி நான்கு, அவரது மகன் சச்சின், மகள்கள் ஜோதி, ஹேமலதா ஆகியோர் பயணிகளிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் சேகரின் காது பகுதியில் ரத்தம் வழிந்தது. இதில் சேகர் தன்னை வடமாநில பெண்கள் பிளேடு மற்றும் நகங்களால் கீறி உள்ளனர் என்றும் சக பயணிகளிடம் தெரிவித்தார். மேலும் இன்னொரு வாலிபருக்கும் தாடை பகுதியில் காயம் ஏற்பட்டது. இந்த சம்பவம் ரயில் பயணிகளிடையே பரபரப்பை ஏற்படுத்தியது. இதற்கிடையே ரயில் சோழிங்கநல்லூர் அடுத்த மகேந்திரவாடி அருகில் வரும்போது பயணிகள் சிலர் ரயிலின் அபாய சங்கிலியை பிடித்து இழுத்துள்ளனர். பின்னர் ரயில் அங்கிருந்து நான்கு நிமிடம் காலதாமதத்தில் புறப்பட்டது. இது குறித்து ரயில்வே கண்ட்ரோல் ரூமுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அரக்கோணம் ரயில் நிலையத்தின் ரயில்வே போலீசார் மற்றும் ஆர்பிஎஃப் போலீசார் தயாராக நின்றிருந்தனர். அரக்கோணத்தில் ரயில் வந்து நின்றதும் போலீசார் விசாரணை நடத்தி ஒரு பெண், இரண்டு சிறுமி மற்றும் சச்சின் என்ற வாலிபரை கீழே இறக்கினர். மேலும் பாதிக்கப்பட்ட இரண்டு வாலிபர்களையும் போலீசார் கீழே இறக்கி விசாரித்தனர். இந்நிலையில் புனேவைச் சேர்ந்த சச்சின் போலீஸ் விசாரணையின் போது திடீரென அங்கிருந்து காணாமல் போனார். இதன் காரணமாக ரயில் அரக்கோணத்தில் பதினைந்து நிமிடங்கள் காலதாமதமாக புறப்பட்டது. இதைத் தொடர்ந்து அரக்கோணம் ரயில்வே போலீசார் புனேவைச் சேர்ந்த சங்கீதா, அவரது மகள்கள் ஜோதி, ஹேமலதா ஆகியோரை ஸ்டேஷனுக்கு அழைத்து சென்று விசாரித்தனர். அவர்கள் சென்னையில் I P L cricket போட்டிகள் நடக்கிறது, அங்கு பனியன்கள் உள்ளிட்ட பொருட்களை விற்பனை செய்வதற்காக துணி மூட்டைகள் எடுத்து செல்கின்றோம். அந்த மூட்டைகள் சீட்டுக்கு கீழே வைத்திருந்த போது தகராறு ஏற்பட்டது. நாங்கள் பிளேடால் கிழிக்கவில்லை, கை நகங்களால் சண்டை போடும் போது கிழித்திருக்கலாம் என்று தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து போலீசார் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் சேகரிடம் புகார் மனு பெற்று தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவம் அரக்கோணம் ரயில் நிலையத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.